அதாவது இந்து முன்னணி ஒரு மதத்தினுடைய புனிதத்தை காக்கிறோம் அப்படின்னு அவங்க சொல்றாங்க பாருங்க. அப்ப அந்த மதத்தினுடைய பெயரையே அந்த முன்னணிக்கு வச்சுக்கிட்டு அங்க இருக்கக்கூடிய பட்டியலின மக்கள் யாரு? இந்துக்கள் தானே. எப்படி நீங்க ஏமாத்துறீங்க? கோவிலுக்கு அடிக்கல் நாட்டுறோம், பூஜை நடத்துறோம், கும்பாபிஷேகம் நடத்துறோம், உங்க ஊரு இங்கதானே, வீடு இங்கதானே வரப்போறதுன்னு சொல்லி அழைச்சிட்டு போய் அவங்க இடத்துலயே நீங்க கோவிலையும் கட்டி அவங்கள காலி பண்றது, அந்த இடத்த விட்டு அப்புறப்படுத்துவதுங்கிற நிலைப்பாட்டை இந்து முன்னணி எடுக்குது. பாதிக்கப்பட்ட மக்கள், ஒரு வறுமை கோட்டில் இருக்கக்கூடிய வீடே இல்லாத எளிய மக்கள், ஏழை மக்கள், அவங்களுக்கு கொடுத்த பட்டாவை பறிப்பதற்கு யாருக்கும் அதிகாரமும் இல்லை, உரிமையும் இல்லை. அந்த இடத்துல குடியேறும் போராட்டம், எங்களுக்கு எங்க இடத்த காட்டுங்க அப்படின்னு கையில பட்டாவோட நாங்க போறோம். நீங்க வழக்கு போட்டிருந்தா வழக்கை எடுங்க, எங்க இடம் எங்க இருக்குன்னு முதல்ல காட்டுங்க, அந்த இடத்த காட்டுறது தான் நாங்க கேட்டுட்டு இருக்கிறோம் அப்படின்னு சொல்லி சொல்லும் போது அப்பதான் வருவாய்த்துறை அதிகாரி எங்ககிட்ட என்ன சொன்னாங்கன்னா, நீங்க எந்த இடத்த கேட்கறீங்களோ அந்த இடத்து மேலதான் கோவிலே கட்டப்பட்டிருக்குன்னு சொல்றாங்க. இப்போ நீதிமன்றம் சொல்லியும் மாவட்ட ஆட்சி நிர்வாகத்தினுடைய வருவாய்த்துறை ஆவணங்கள் எல்லாமே எடுத்து வச்சு கல்லாங்குத்து இடத்தை குமரன் குன்றாக மாத்தி அந்த இடம் வந்து பட்டியலின மக்களுக்கு அப்படிங்கிறது, அந்த பட்டா இடம்ங்கிறது கொஞ்சம், ஆனா அதை சுத்தி ஒரு சின்ன குன்று மாதிரி இருக்கு, பூராத்தையும் வளர்த்தி வெளியே போட்டிருக்காங்க. அப்படின்னா என்ன அர்த்தம்? அது எல்லாமே ரியல் எஸ்டேட் பிசினஸுக்கு கொண்டு போக போறாங்கன்னு அர்த்தம். கடவுள், மதம் இதை வந்து தங்களுடைய நில விநியோகத்திற்கு, அதாவது ரியல் எஸ்டேட் பிசினஸுக்காக இந்து முன்னணி திருப்பூர் மாவட்டத்தில் செய்து வருவதை மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சி மட்டுமல்ல, திருப்பூர் மாவட்டத்தில் இருக்கக்கூடிய அனைத்து அரசியல், அனைத்து மதங்கள், ஜாதிகளில் இருக்கக்கூடிய பொதுவான மக்களே அதனை கண்டிக்கிறார்.